வணக்கம். நாம இப்போ ஒரு இனிமை தமிழ் மொழி அப்படின்ற செயல்பாட்டை பார்க்க போறோம். நம்மளோட மொழி எதுமா? நம்ம தமிழ் மொழியை தெளிவாக பேசுறதுக்கும் அழகாக எழுதுறதுக்கும் நமக்கு எழுத்துக்கள் தெரியும் இல்லையா? தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 247. இதில் பல்வேறு எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு சொல் உருவாகுது இல்லையா? ஆனால் ஓரெழுத்து சொற்களும் இதில் சிலது இருக்குது. இப்போ இதில் வந்து நாம் என்ன பார்க்க போறோம்னா, இங்கே நான் சில வார்த்தைகள் சொற்கள் கொடுத்துக்கிறேன். இதில் ஒரு விசித்திரம் இருக்குது. என்னன்றத நீங்கள் படிச்சுட்டு நீங்களே சொல்ல போறீங்க. நாம் எப்பவுமே வந்து வார்த்தைகளை இங்கிருந்து இப்படி படிப்போம் இல்லையா? இப்போ நீங்கள் படிங்க பாப்பா, இது என்ன படிங்க? இது
கைரேகை.
கைரேகை. நீங்க இங்கிருந்து படிங்க, இது என்ன படிங்க? கைரேகை. அப்போ இங்க பாருங்க, இதுல ஒரு விசித்திரங்கள்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நீங்க இந்த கைரேகைன்றத இந்த பக்கம் இருந்து எடுத்து வச்சு படிங்க பார்க்கலாம்.
கை ரே கை.
கை ரே கை.
கைரேகை.
அப்போ திரும்ப இந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு படிச்சாலும் அதே சொல் தான் வருது. வழக்கமா படிக்கிற மாதிரி படிச்சாலும் அதே சொல் தான் வருது. இந்த சொல்லுக்கு தான் பேரு என்னன்னா, இங்க பாருங்க, மாலை மாற்று சொல். என்னது? அல்லது இருவழி சொல். நாம இப்படி படிச்சாலும் அதே தான் வரும், இப்படி படிச்சாலும் அதே தான் வரும். இங்க அதற்கான வார்த்தைகள் தான் இங்க கொடுத்துருக்கேன். சரி, இதுக்கு ஒரு நம்ம ஒரு பாட்டா பாடுவோமா? பாட்டு தான் நமக்கு பிடிக்கும்ல. சரி, இந்த இருவழி சொற்களை வச்சு ஒரு பாட்டு பாடுவோம். மேகராகமே மேலதாளமே தாராராதா கால பாலகா பாத மாதவா ராமமரா மாறுமா கைரேகை மாறுமா மாயமா நீ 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 மாயமா போனாதோ கான கனகா மேகராகமே மேலதாளமே வான கனவா வாசனசவா யானை பூனையா? ஆடு ஓடுமா? பூ தந்த பூ. தீ தி தி தீ. தேயாதே வேல நிலவே. மேகராகமே. மேளதாளமே. சேரரசே. வேத கதவே. நேசனே. வாழவா. நீ நானா நீ. மா மர்மமா. தேடாதே மேகமுகமே. தேடாதே மேகமுகமே. மேகராகமே. மேளதாளமே. சரி, இப்போ இந்த பாடலை பாடணும். இதுல வரக்கூடிய வார்த்தைகள் பாருங்க. மேக ராகமே, அதை இரு வழியில எப்படி படிச்சாலும் அதே தான் வரும். மேளதாளமே, தாரா ராதா, இது போல இருவழி சொற்கள் வார்த்தைகளை ஒரு பாட்டு பாடணும் இல்லையா? இது அப்ப நம்ம இப்ப செயல்ல செய்வோமா? சரி, நான் சொல்றேன் வந்து, நீ வாமா பூர்ணிமா, இங்க பாருங்க, இங்க உட்காருங்க, டக்கு டக்குன்னு எடுத்து ஒட்டுங்க. இங்க வாப்பா, இங்க என்ன படிங்க இது?
விகடகவி.
சரி, நாம இங்க இருந்து ஆரம்பிச்சு படிக்கிறோம். நீங்க இங்க இருந்து திரும்ப படிங்க, என்ன வருதுன்னு எடுத்து ஒட்டி படிங்க. ஃபாஸ்டா செய்யுங்க. இப்ப படிங்க.
விகடகவி.
திரும்ப படிச்சாலும் என்ன வருதுங்க? விகடகவி. அருமை. அடுத்தது நீங்க வாங்க. வாங்க, இது எடுங்க. இது என்ன படிங்க இது?
யானை பூனையா.
யானை பூனையா. எடுத்து ஒட்டுங்க, படிங்க. நாம இந்த வழியில எடுத்து படிச்சாலும் என்ன வருதுங்க? யானை பூனையா. சரி, அருமை. இல்லாக்கா வாங்க. இதை எடுங்க.
மேகமே.
மேகமே எடுத்து ஒட்டுங்க. இங்க வைங்க. மே.
க.
க.
மே.
மே. அப்போ இருவழி சொற்கள்ன்றது நாம எந்த வழியில படிச்சாலும் அது பொருள் தரக்கூடியது. சரி, இதை நம்ம சிலது போர்டுல எழுதுவோமா திறன் பலகையில?
Yes, sir.
கீர்த்திகா, இங்க வாங்க. நான் ஒரு வார்த்தை எழுதுறேன், அது என்னன்னு படிச்சுட்டு அதை இருவழி சொல்ல எழுதுறீங்களா?
என்ன இது படிங்க.
மாடு ஓடுமா?
அதை இரு வழி சொல்ல இப்போ இந்த வழியிலேருந்து எழுதுங்க பார்க்கலாம், சரியா வருதான்னு. ஒவ்வொரு எழுத்தா அடிச்சுட்டு எழுதுங்க. இப்போ படிங்க.
மாடு ஓடுமா?
திரும்ப அதே தான் வருது இல்லையா?
Yes.
சரி, வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நரசிங்க வாங்க. தேடாதே எழுதுங்க. தேடாதே. தே டா தே. இதை இப்போ இரு வழி சொல்ல எழுதுங்க. அங்கிருந்து திரும்ப எழுதுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு எழுத்து அடிச்சுட்டு எழுதுங்க. தே டா தே. இப்போ திரும்ப என்னம்மா வந்து?
தேடாதே.
விஜயலட்சுமி வாங்க. இங்க நான் எழுதுறேன், என்னன்னு சொல்லுங்க. கை ரே கை. இது என்னம்மா இது? கைரேகை. இப்போ நீங்க ஒவ்வொரு எழுத்தா அடிச்சுட்டு அந்த வழியில இருந்து வாங்க. இங்க எழுதுங்க, கீழே எழுதுங்க. திரும்ப என்னம்மா வந்தது? அருமை, அருமை. இப்போ இந்த இரு வழி சொற்கள் பார்த்தோம் இல்லையா நம்ம?
Yes,
திரையிலையும் பார்த்தோம், திறன் பேச்சிலையும் திறன் பலகையிலையும் எழுதணும். இதே போல நாம உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை நீங்க இப்போ நோட்ல எழுதி காமிக்க போறீங்க.
Yes, sir.
சரியா?
Yes, sir.
செய்யலாமா?
Yes, sir.
இரு வழி சொற்கள்னா என்னன்னு புரிஞ்சது இல்லையா?
Yes, sir.
நாம இப்படி படிச்சாலும் அதே சொல் தான் வரணும், இப்படி திரும்ப படிச்சாலும் அதே சொல் தான் வரணும். சரியா? செய்வோமா?
Yes, sir.